Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலுக்கு போறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வெரி இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், எப்படிலாம் அதை நம்ம பாதுகாப்பா எடுத்துட்டு போகணும். NCC NSSக்குலாம் எவ்வளவு மார்க் தருவாங்க, என்கிட்ட ஃபார்ம் 3யும் இருக்கு, ஃபார்ம் 2ம் இருக்கு, ஏன் நான் ஃபார்ம் 1 கூட வச்சிருக்கேன், எதை எடுத்துக்குவாங்க, இல்ல NCC NSS form 1 sports certificate மூணுமே வச்சிருக்கேன், எனக்கு எப்படி மார்க் கொடுப்பாங்க, இந்த எல்லா டவுட்ஸுமே உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு போகணும், கொரோனா சர்டிஃபிகேட் வேணுமா இல்ல வேற எதனா ஐடி ப்ரூஃப் வேணுமா, எல்லாத்தையுமே டீடைலா சொல்றேன். அந்த டீடைல்ஸ்லாம் கேட்டுட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பிசிக்கலுக்கு எப்போ கூப்பிட்டாலும் நீ ரெடியா இருக்கணும். அந்த நேரத்தில் போய் சர்டிஃபிகேட்க்கு பதப்பதிக்க கூடாது, அதுக்காக தான் சொல்றேன். ஓகேவா? பொங்கலை முன்னிட்டு நிறைய ஹாலிடேஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு வரும். ஸோ நீ இப்போ போய் கேட்டாலும் அவங்க வந்து சீ போப்பா அப்படின்றவாங்க. ஆனா அவங்களுக்கு அது ஒரு வார்த்தையா இருக்கலாம், ஆனா நமக்கு அது வாழ்க்கை, அது ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ கத்துக்கிட்டவங்க நம்ம தான். அதனால நம்ம வந்து கடைசி நேரத்துல பதப்பதிக்க கூடாது. இப்போ எல்லாத்துக்குமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஓகேவா? ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போகலாம் PHYSICAL செல்லும் பொழுது, அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ரொம்பலாம் இல்லை, நம்ம டைமை சீக்கிரமா முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் யாரா இருந்தாலுமே அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன், விடோ, டிரான்ஸ்ஜெண்டர், இவங்க யாரையுமே நீங்க கணக்கு எடுத்துக்காதீங்க. எல்லாருமே கண்டிப்பா எடுத்துட்டு போக வேண்டியது இந்த ரெண்டு certificate is very must. General category உடனே கேட்காதீங்க, சார் நான் ஓசி ஆச்சு, நான் கூட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா இல்லப்பா, அவங்களுக்கு எதுக்குப்பா கம்யூனிட்டி, அவன் தான் ஜென்ரல்ல வந்துட்டீங்களே, அவங்களுக்கு மட்டும் தான் கம்யூனிட்டி கிடையாது. மற்றபடி யார் யாரெல்லாம் கம்யூனிட்டி வேகன்சில, சார் எனக்கு ஜிடி போட்டிருக்காங்களே, ஆனா நான் ஒரு எஸ்சி கேண்டிடேட், ஆனா நான் ஒரு பிசி கேண்டிடேட், எனக்கு ஜிடி வந்திருக்கு, அப்ப நான் கம்யூனிட்டி எடுத்துட்டு போக கூடாதுன்னா கண்டிப்பா அவங்களும் கம்யூனிட்டி எடுத்துட்டு போகணும். நீ கம்யூனிட்டி வைஸ்ல தான் ஃபில் ஆயிருக்கு, ஆனா உன்னை எடுத்தது பொது பிரிவினர் அடிப்படையில எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே எடுத்துட்டு போக வேண்டியது 10th mark sheet, அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. எல்லாமே நான் சொல்ற இப்ப எல்லா சர்டிபிகேட்டுமே எத்தனை ஜெராக்ஸ் போடணும்னா 2 ஜெராக்ஸ் காப்பி போட்டு வச்சுக்கோமா. ஓகேவா? 2 போட்டோ காப்பி, 2 ஜெராக்ஸ் கண்டிப்பா போட்டு வச்சுக்கோ. நான் சொல்ற எல்லா சர்டிபிகேட்டுமே. ஓகேவா? ஸோ சர்டிபிகேட்டை ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோ. ஓகே, ஸோ 10th mark sheet எடுத்துட்டு போனோம். 10th mark sheet எது எதுக்காக அது தேவைப்படுதுன்னா, ஒன்னு டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப், அதாவது உன்னுடைய பிறந்த தேதியை செக் பண்ணுவாங்க. அந்த 10th mark ஷீட்ல பிரிண்ட் ஆயிருக்கும். ஸோ அதை வந்து செக் பண்ணிப்பாங்க, நீ கரெக்டா அப்லோட் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய எஜுகேஷன் ப்ரூஃப், நீ இந்த எக்ஸாமுக்கு வர்றதுக்கு 10th தான் உயரிய குவாலிஃபிகேஷன், உயர்ந்தபட்ச குவாலிஃபிகேஷன். ஸோ அதை செக் பண்றதுக்கும் இந்த 10th mark sheet தான் பயன்படுது. அப்ப 10th mark sheet உனக்கு ரெண்டு வகையில யூஸ் ஆகுது. ஒன்னு டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்க்கு, இன்னொன்னு எஜுகேஷன் ப்ரூஃப்க்கு. So 10th mark sheet is very important. போய் 2 ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோ. ஸோ நீ அடுத்தது எடுத்துட்டு போக வேண்டியது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ யார் யாரெல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பீங்கன்னா, BC candidate, BCM candidate, SC candidate, ST candidate, SCA candidate, MBC candidate, அவங்க டிஎன்சின்னு போட்டுக்குவீங்க, அது எல்லாரும் கேட்பீங்க. ஸோ இவங்கெல்லாம் சொல்லிடுறேன். இவர்கள் எல்லாம் தான் என்ன வாங்கி வச்சிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பாங்க. அதாவது ஜாதி அடிப்படையில் அவர்களுக்குலாம் வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர்கள் எல்லாம் வெரி மஸ்ட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ன்றது இ சேவை மையத்தில் கொடுத்ததா இருக்கணும், கார்டுனா இருக்கட்டும், எதுனாலும் இருக்கட்டும். ஸோ லைஃப் டைம் வேலிடிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்துட்டு போனாலும் இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வேலிடாக எடுத்துப்பாங்க. நெக்ஸ்டா அதை வந்து பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போங்க, கிழிகிற மாதிரிலாம் பார்த்துக்காதீங்க. அதையும் 2 செட்டு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? 2 காப்பி இப்போதைக்கு ஜெராக்ஸ் போட்டு வைங்க. ஃபார் நிறைய போடணும் இதுக்கப்புறம். ஸோ இப்போதைக்கு 2 காப்பி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வெரிஃபிகேஷன்ல 2 செட் எடுத்துட்டு போறது தான் வெரி மஸ்ட். ஸோ இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலுமே, அதாவது நான் இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சேன், நான் தமிழ் மீடியம் தான் படிச்சேன், நான் உமன், நான் விடோ, யாரா இருந்தாலுமே இந்த ரெண்டு கண்டிப்பா இருக்கணும் எல்லாருக்கிட்டையுமே. ஸோ இங்கிலீஷ் மீடியம் படிச்சவங்களுக்கு இது வரையும் போதும். எக்ஸ்ட்ரா அவர்கள் எடுத்துட்டு போக வேண்டியது ஒரு ஐடி ப்ரூஃப். ஐடி ப்ரூஃப்ன்றது எய்தர் உன்னுடைய ஆதாரா இருக்கலாம், Aadhaar card, voter ID card, அதே மாதிரி பேன் கார்டு, லைசன்ஸு, இதுல எது வேணா எடுத்துட்டு போகலாம். இந்த 4 ஐடி ப்ரூஃப் எல்லாருமே யாராவது ஒன்னாவது வச்சிருப்பீங்க கண்டிப்பா எல்லாருக்குமே. அந்த ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போயிட்டு, ஆனா வெரி மஸ்ட் அதுல உன்னுடைய நேமும் உங்க அப்பாவுடைய நேமும் கரெக்டா ஸ்பெல்லா இருக்கணும், நீ கொடுத்த டேட்டா. ஓகேவா? ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த ஒரு பிரச்சனை கூட நடந்தது. ஃபாதர் நேம் வந்து டிசியில் ஒரு மாதிரி இருக்கு, இதுல ஒரு மாதிரி இருக்குன்னா அதை வந்து ரீசெக் பண்ண சொல்லி கேட்பாங்க. நீங்க போய் ரீகரெக்ஷன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அது ஒரு இருக்கு விஷயம். அதனால அதை தயவு செஞ்சு ஐடி ப்ரூஃப்ல இருக்கக்கூடிய அப்பா பேரும் எல்லா டேட் ஆஃப் பர்த்தும் ஒன்னா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது சும்மா ஜெராக்ஸ் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. வேணா ஒரு காப்பி ஜெராக்ஸ் போட்டுக்கோ, சும்மா ஒரு அடிஷனலுக்காக வச்சுக்கோ. மஸ்ட் சில சென்டர்ஸ்ல கேட்பாங்க, சில சென்டர்ஸ்ல கேட்க மாட்டாங்க, ஆனா அது பார்த்துக்கோ. ஸோ 10th mark sheet எடுத்துட்டு போகும்போது கூடவே வந்து உன்னுடைய டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் டிசி அதையும் எடுத்துட்டு போயிடும். ஓகேவா? டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் நான் கடைசியில காலேஜ் முடிச்சேன் சார்னா காலேஜ் இதுவே, 10th தான் சார் முடிச்சேன்னா 10th இதே டிசி இருக்கும் அதவே, இல்ல நான் 12th நிறுத்தினா 12th DC இருக்கும், எந்த டிசி இருக்கோ அந்த டிசி வச்சுடு. ஓகேவா? டிசி கடைசியில எது முடிச்சோ அதுதான் கண்டிப்பா இருக்குமா. நான் 10th DC கேட்கல, தயவு செஞ்சு கமெண்ட்ல போடாதீங்க. 10th டிசியை சொல்லல. நீ 10th முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்கனா டிகிரியோட டிசி தான் வேலிடிட்டி. கடைசியில நம்ம எங்க இருந்து வெளியே வரோமோ அதோட டிசி தான் கொடுப்பாங்க. அப்ப டிகிரி டிசி இருந்துச்சுன்னா அதை வை. ஓகேவா? எது இருக்குதோ அந்த டிசி ஒன்று 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோ. ஸோ எல்லாருமே எடுத்துட்டு போக வேண்டியது ஒரு ஜெனரல் கேண்டிடேட் என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும், 10th mark sheet, community, transfer certificate, ஒரு ஐடி ப்ரூஃப். இது வெரி மஸ்ட். இதற்கு அடுத்தது ஸ்போர்ட்ஸ் கோட்டால நான் செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்றவங்க அவங்க கிட்ட இருக்க ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 எது இருக்குதோ அதை அப்ளை பண்ணி எடுத்துட்டு போங்க. அதை அப்ளை பண்ணிருக்கிறது எதை அப்லோட் பண்ணிருக்கீங்களோ அதை முக்கியமா எடுத்துட்டு போங்க. அதை தான் மேக்ஸிமம் செக் பண்ணுவான். சார் இப்போ என்கிட்ட ஃபார்ம் 2 இருக்கு சார், ஃபார்ம் 3யும் இருக்கு சார், நான் ரெண்டுமே எடுத்துட்டு போலாமானா எடுத்துட்டு போகலாம். ஆனா அதுல எது வந்து ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் அதை தான் எடுத்துப்பான். இப்போ இது ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது ஃபார்ம் 2 தான் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன். அப்போ ஒன்று ஃபார்ம் 2 அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ ஃபார்ம் 2 தான் அவங்க எடுத்துக்குவாங்க. புரியுதா? ஸோ இந்த மூணுமே இருக்கு. அந்த மூணுமே இருந்ததுன்னா அதுல எது உயரிய பட்சமோ அதை தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் செலக்ட் ஆனவங்க இதுல எந்த ஃபார்ம் வச்சிருக்கோ அதை மறக்காம எடுத்துட்டு போயிடு. எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டிஸ்சார்ஜ் சர்டிபிகேட், அவங்க மிலிட்டரியில இருந்து கிளம்பி வந்தாங்கல்ல, அந்த discharge certificate with discharge of date, என்ன டேட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த 1 இயர்க்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி சம்டைம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த டிஸ்சார்ஜ் ஆஃப் சர்டிபிகேட் வந்து வெரி மஸ்ட். அதை எடுத்துட்டு கரெக்டா ப்ரொசீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டர், திருநங்கைகள் நல வாரியத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு ஐடி கார்டு ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம். அவங்க வந்து அந்த ஐடி கார்டு எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி விடோ சர்டிபிகேட், விதவைகள் சர்டிபிகேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் வந்து டெஸ்டிடியூட் விடோ வந்து வாங்கி வச்சிருப்பாங்க, ஆதரவற்ற விதவைகள்னு சொல்லிட்டு அவங்க அந்த சர்டிபிகேட் எடுத்துட்டு போகணும். நெக்ஸ்ட் என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ். இதுக்கு மார்க்லாம் நான் சொல்ல போற அடுத்த ஸ்லைடு தான் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட், கவனிச்சுக்கோங்க. ஸோ என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ் இதுல நீ எதுல பார்ட்டிசிபேட் பண்ணி வச்சிருக்கியோ அவங்க அந்த சர்டிபிகேட்டை எடுத்துட்டு போங்க. சார் என்கிட்ட என்சிசியும் இருக்கு, என்எஸ்எஸும் இருக்கும், ஸ்போர்ட்ஸும் இருக்கு, நான் ரொம்ப டேலண்டடான ஸ்டூடெண்ட் அப்படின்னா மூணுமே எடுத்துட்டு போ. அந்த மூணுமே எடுத்துட்டு போகும்போது உனக்கு மார்க் எப்படி கிடைக்கும்ன்றதெல்லாம் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட், ஓகேவா? பிஎஸ்டிஎம் தமிழ் வழி பயின்றதற்கான சான்றிதழ், அதாவது 1லிருந்து 10ஆம் வகுப்பு. ஏன்னா இது வந்து 10ஆம் வகுப்பு தரத்துல நடத்தக்கூடிய ஒரு எக்ஸாம்ன்றதுனால 1லிருந்து 10ஆம் வகுப்பு வரையும் கண்டிப்பா தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். சார் நான் ரெண்டாவது வரையும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சேன், அதுக்கப்புறம் ஃபுல்லாவே தமிழ் மீடியம் தான் படிச்சேன்னா செல்லுபடி ஆகாது. சார் நான் ஒன்னாவது இங்கிலீஷ் மீடியம் முடிச்சிட்டேன், பார்த்தா அது வரையும் தமிழ் மீடியம் தான் படிச்சேன்னா அதுவும் செல்லுபடி ஆகாது. என்ன பண்றது, நம்ம ஏதோ ஒரு ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் மீடியம் படிச்சு தொலைச்சிட்டோமே. ஆனா 1ல இருந்து 10 வரையும் கண்டிப்பா என்ன பண்ணிருக்கணும், தமிழ் மீடியம் படிச்சிருந்தா அவர்களுக்கு தமிழ் வழி பயின்றதற்கான சான்றிதழ் அவர்கள் பள்ளியில வழங்கப்படும். அதை போய் வாங்கி வச்சுக்கோங்க. TNUSRB கொடுத்த ஃபார்மேட்ல அந்த ஃபார்மேட் அடிப்படையில் எடுத்துட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அதை சப்மிட் பண்ணுங்க. PSTM reservation ஆனவங்க. ஸோ இப்போ எல்லாருமே அப்லோட் கண்டிப்பா PSTM வச்சு தான் அப்லோட் பண்ணிருப்பேன். ஸோ அவர்கள் எல்லாமே கண்டிப்பா PSTM எடுத்துட்டு போகணும். யார் யாருக்கெல்லாம் PSTM வந்திருக்கோ அவங்க எல்லாமே PSTM Tamil வழி பயின்றதற்கான சான்றிதழ் எடுத்துட்டு போனாதான் அவர்களுக்கு உரிய வேலையை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் வெரி மஸ்ட், இதெல்லாம் சர்டிபிகேட். அடுத்தது கொரோனா, இது கேட்குறாங்க. ஸோ கொரோனா சர்டிபிகேட் ஆனா கண்டிப்பா எடுத்துட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஹால் டிக்கெட்ல இப்பயே கொரோனா பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றி தான் இந்த ரிட்டர்ன் எழுத்து தேர்வு நடக்கணும் அப்படின்னாங்க. அதனால தான் மாஸ்க் வியர் வந்து பண்றது வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் எக்ஸாம்ல பண்ணாங்க. அப்ப ரிட்டன் எக்ஸாம்லேயே மாஸ்க் கண்டிப்பா வியர் பண்ணிருக்கணும் எல்லாமே சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த பிசிக்கல்லையும் கொரோனா வழிமுறைகளை கண்டிப்பா பின்பற்றுவாங்க. அப்படி கொரோனா வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய காரணத்தினால உன்னை கம்பல்சரி இங்கேயும் மாஸ்க் போட்டுட்டு வர சொல்லுவாங்க, கம்பல்சரி இங்கேயும் என்ன பண்ணிட்டு வர சொல்லுவாங்க, டெஃபினட்டா கொரோனா இல்ல அப்படின்ற ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அதனால எப்போ உனக்கு PHYSICAL வரப்போதோ அதுக்கு ஒரு 4 நாள் இப்பயே போய் வாங்கி வச்சிடாதம்மா, அந்த வேலையை பண்ணிடாது. அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் கொடுக்கணும். ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வந்து டெஸ்டிங் சென்டர்ல கொடுக்கணும். என்னன்னா போன முறை பசங்க பண்ணும் போதெல்லாம் நிறைய கொரோனா டெஸ்ட்லாம் நடந்துட்டு இருந்தது, கூட்டமா இருந்தது. இப்பெல்லாம் ஃப்ரீயா தான் இருக்கும், அதனால தாராளமா வாங்கலாம். PHYSICAL நடக்கிறதுக்கு 4 நாள் முன்னாடி தான் உனக்கு அந்த சர்டிபிகேட் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த டெஸ்டிங் எடுத்துட்டு வான்ட்டு, அதனால அப்ப வாங்கிக்கலாம். இப்ப போய் ஓடி போய் கியூல நின்னுடாது, ஓகேவா? சரி.
லாஸ்ட் எவ்வளவு எவ்வளவு மார்க்ஸ் கொடுப்பாங்க என்எஸ்எஸ்க்குலாம் பார்த்துக்கோ. ஸோ என்எஸ்எஸ் சர்டிபிகேட் வச்சிருந்தாலே 2 மார்க்மா. என்எஸ்எஸ் சர்டிபிகேட் வச்சிருந்தாலே 2 மார்க். ஸோ இருக்கிறதுலே என்எஸ்எஸ் மட்டும் தான் பெஸ்ட், டைரக்டா 2 மார்க் கொடுத்துருவான். என்சிசில ஏ சர்டிபிகேட் வச்சிருந்தா அரை மார்க், என்சிசில பி சர்டிபிகேட் வச்சிருந்தா 1 மார்க், என்சிசில சி சர்டிபிகேட் வச்சிருந்தா 2 மார்க். அப்ப என்சிசில என்னென்ன சர்டிபிகேட் ஏ பி சின்னு இருக்கு. ஏ வச்சிருந்தா அரை, பி வச்சிருந்தா 1, சி வச்சிருந்தா 2. Sports quota, sports certificate. Sir நான் ஸ்கூல் லெவல்ல நடந்த காம்படிஷன்ல வின் பண்ணிருக்கேன்னா அரை மார்க் கொடுப்பாங்க. சார் நான் காலேஜ் ஜோனல் 2 காலேஜ் லெவல்ல வின் பண்ணதுல வின் பண்ணிருக்கேன்னாலும் அரை மார்க் தான். ஓகேவா? அப்ப ஸ்கூலானா இருக்கட்டும் காலேஜ் ஆனா இருக்கட்டும் அரை மார்க் தான் கொடுப்பாங்க. யூனிவர்சிட்டி லெவல் சார், நாங்க இன்னொரு யூனிவர்சிட்டியோட மோதி ஜெயிச்சோம் சார்னா 1 மார்க். இல்ல நாங்க டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் சார் 1 மார்க் தான். ஸ்டேட் விட்டு ஸ்டேட் சார் 1 மார்க் தான். ஸோ இவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு மார்க். யூனிவர்சிட்டி, டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ண காம்படிட்டருக்குலாம் ஒரு ஒரு மார்க். ஸோ இன்டர்நேஷனல் லெவல், சர்வதேச லெவல்ல விளையாடி இருந்தா 2 மார்க் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு ஐடென்டிஃபிகேஷன் ஆயிடுச்சா? அப்ப ஸ்போர்ட்ஸ்ல இவங்களுக்குலாம் இவ்வளவு மார்க் கொடுப்பாங்க, என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்களாம் இவ்வளவு மார்க் கொடுப்பாங்க, என்எஸ்எஸ் வச்சிருக்கவங்களுக்குலாம் இவ்வளவு மார்க் கொடுப்பாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வச்சிட்டு இருக்க பாரு, அது உங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர்கள் எல்லாருமே 2017வது வருஷத்துக்கு கழிச்சு தான் அந்த ஃபார்ம் 1, 2, 3 இதெல்லாம் வாங்கியிருக்கணும். 2017 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த விதமான ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையிலான சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது, அவர்களுக்கு மார்க் வழங்கப்படும். இப்ப வந்து நீ ஸ்டேட் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன்னா உனக்கு 1 மார்க் கொடுத்துருவேன். 2017க்கு முன்னாடி வருஷத்துக்கு சர்டிபிகேட் வாங்கியிருந்தா 1 மார்க் கொடுப்பேன். ஆனா உன்னை ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் செலக்ட் பண்ணுவேனா கிடையாது. ஏன்னா 2017 கழிச்சு எதனா பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடி இருந்தா மட்டும்தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படை. கடந்த 5 ஆண்டுகள், அதாவது தேர்வு நடப்பதற்கு முன் 5 ஆண்டுகள் மட்டும்தான் அது செல்லுபடி. அதற்கு முன்னாடி வாங்கியிருந்தா அது கிடையாது, அதை சொல்லிடுறேன். ஓகேவா? மார்க் மட்டும் தான் தருவான், ஸ்போர்ட்ஸ் கோட்டால எடுத்துக்க மாட்டான், அங்க போய் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவான், அது தெரிஞ்சு வச்சுக்கோ. சரிங்க சார், இப்போ நான் ரொம்ப டேலண்டான ஸ்டூடெண்ட், என்கிட்ட ஃபார்ம் இன்டர்நேஷனல் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு sports certificate super, NCC B certificate வச்சிருக்கேன் சார் சூப்பர், என்எஸ்எஸ் வச்சிருக்கேன் சார், என்சிசி பி வச்சிருக்கேன், என்எஸ்எஸ் வச்சிருக்கேன், இன்டர்நேஷனல் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணனா இந்த 3 மார்க்குமே உனக்கு கொடுத்துருவாங்க. புரியுதா சொல்றது? இந்த 3 மார்க்குமே உனக்கு கொடுப்பாங்க. 2 மார்க் இதுக்கும் கொடுப்பாங்க, 1 மார்க் என்சிசிக்கும் கொடுப்பாங்க, என்எஸ்எஸ்க்கும் கொடுப்பாங்க. அவங்களுடைய குறியீடு படி 6 மார்க்கை தாண்டக்கூடாது உனக்கு. புரியுதா? 6 மார்க்கை தாண்டக்கூடாது. அந்த மாதிரி 6 மார்க், ஏன்னா சர்டிபிகேட்டுக்குன்னு அவங்க அலோகேட் பண்ணிருக்கிறது டோட்டலா 6 மார்க். அந்த 6 மார்க்கை தாண்டாத மாதிரி கொடுப்பாங்க. இப்ப கூட்டுவாங்க 2 2 2 1, 5 மார்க் தான் வந்திருக்கு. ஸோ என்சிசி சிஏ வச்சிருந்தாலும் 6 மார்க் தான் வரும். ஸோ எல்லாத்துலயுமே உயர்ந்தபட்ச குவாலிஃபிகேஷன் வச்சிருந்து 6 மார்க்கை பெற்றனா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன கொடுத்துருவாங்க, அந்த 6 மார்க் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். இப்படிதாம்மா சர்டிபிகேட்டோடைய மார்க்ஸ் வந்து உனக்கு கிடைக்க பெறும். அதை மட்டும் நல்லபடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சர்டிபிகேட்டை எடுத்துட்டு போறது. ஸோ என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும், எப்படிலாம் இருக்கணும்ன்ற உனக்கு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். ஸோ இதுல எல்லாருக்குமே ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.